என் பெயர் சரஸ்வதி ஸ்ரீரங்கம் இருந்து வந்துள்ளேன் இது வரதட்சணை என்பது இஸ்லாத்தில் உள்ளதா முஸ்லீம்களிடத்தில் நிறையா வரதட்சணை எங்கள் பேர்ல நிறைய வாங்கிட்டு இருக்காங்க அது எனக்கு தெரிஞ்சுக்கணும் வரதட்சணைங்கிறது அக்கா இல்லையான்னு வரதட்சணைங்கிறது ஒரு முஸ்லீம் பிரச்சனை இல்லை இட் இஸ் நேஷனல் ப்ராப்ளம் இது ஒரு நாட்டு பிரச்சனை பொதுவாக எந்த விஷயங்களும் நமக்குடே ஒற்றுமை இருக்கோ இல்லையோ தீமைகளை புரிவதில் நமக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டு தீமைகளை புரிவதிலே எல்லா சமுதாயங்களுக்கு இடையே ஒரு ஒற்றுமை உண்டு லஞ்சம் வாங்குறவன் எல்லாத்துலயும் இருப்பான் ஊழல் செய்யறவன் எல்லாத்துலயும் இருப்பான் வரதட்சணை வாங்குறவன் எல்லாத்துலயும் இருப்பான் ஏமாத்துறவன் எல்லாத்துலயும் இருப்பான் ஆக தேசிய ஒருமைப்பாடு இதிலாவது இருக்கிறதே என்று மகிழ்ச்சி அடையுங்க நிச்சயமாக முஸ்லிம் சமுதாயத்திலே வரதட்சணை இருக்கிறது இதை யார் மறுக்க முடியும் இஸ்லாத்தில் நிச்சயமாக அதற்கு அனுமதி இல்லை இதை விலக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இங்க நான் யாராவது சொல்லட்டும் வரதட்சணை அனுமதிக்கப்பட்டது என்று சொல்பவர் இந்த கூட்டத்தில் யாராவது உண்டா கேளுங்க வாங்குறவங்க கூட என்ன சொல்லுவான் அது மார்க்கத்துல தடை செய்யப்பட்டதா ஆனா என்ன செய்யறது வேற வழி இல்ல அவரா கொடுத்தாரு மகளுக்கு நான் ஒண்ணும் கேட்கல அவர ஒரு மாடு கொடுத்தாரு அதுதான் நான் வாங்கிக்கிட்டேன் ஒரு அல்லது நான் வாங்கல எங்க அப்பா வாங்கும்படியாக நான் ஏதாவது பொய்க் காரணங்களை சொல்லி அவர்கள் சமாதானப்படுத்திக் கொள்வார்களே தவிர இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது என்று சொல்லக்கூடிய எந்த முஸ்லீமும் கிடையாது ஆகவே இது இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு செய்தி மாறாக இஸ்லாம் சொல்லுவது இவன் தான் அவளுக்கு கொடுக்க வேண்டும் இவன்தான் ஆணாக இருப்பவன் தான் திருமணத்தின் போது அந்த பெண்ணுக்கு பரிசாக மனக் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவள் விரும்புகின்ற தொகையை அவள் விரும்புகின்ற தொகையை அவளுக்கு கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் பணித்திருக்கிறது இதை கொச்சைப்படுத்துகிறார்கள் முஸ்லிம்கள் அவளுக்கு வந்து ஒரு தொகையை வாங்கி கொண்டு அதில் ஒரு பகுதியை திருப்பி கொடுத்துறான் மூணு லட்சத்தை வாங்கிட்டு அது ஒரு மூவாயிரம் ரூபாயை மகராக திருப்பி கொடுக்குறான் இல்லையா ஆக அடிப்படையில் அவளுடைய பணம் அவளுக்கு போயிட்டு இவன் கையில இருந்து எதுவுமே கொடுக்கல என்பதான் அதற்கு அர்த்தம் சரி இப்போது கேள்வி நீங்கள் கேட்காத ஒரு கேள்வியும் சேர்த்து நான் பதில் சொல்றேன் இதை ஒழிக்கிறது எப்படி அதான் இப்போ அதை பத்தானே யோசிக்கணும் இல்லைங்கிறது ஏதாவது தெரிஞ்ச விஷயம் இந்த வரதட்சணை என்ற இந்த தீமைக்கு முடிவு கட்டுவது எப்படி இதற்கான பொறுப்பு இளைஞர்கள் கையில் தான் இருக்கிறது இளைஞர்கள் நினைத்தால் இந்த தீமையை ஒழித்துவிட முடியும் இங்கே பேசிய தலைவர்கள் கூட சொன்னார்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய முடிவிலே இங்கே இருக்கின்ற திருமணமாகாத இளைஞர்கள் வரதட்சணை வாங்குவதில்லை என்ற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள் இளைஞர்களை நான் கேட்டுக்கொள்வது முதலாவதாக நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பெண்களை பற்றி நீங்கள் என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் பெண்கள் உங்களுக்கு சமமானவர்கள் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா உங்களுக்கு அடிமைகள் என்று பெண்களை என்ன ஒரு போகப் பொருள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா நீங்கள் நினைத்த மாற்றத்தில் பணம் வாங்கி கொண்டு என்று சொல்வதற்கு வாழ்க்கை துணைவி நீ எப்படி குடும்பத்திற்கு சேவையாற்றுகிறாயோ அதை போல அவளும் ஆக பணிபுரிய உன்னுடைய அடிமை அல்ல ஒரு பெண்ணை ஒரு ஆண் என்று மதிக்க கற்றுக் கொள்கிறானோ நமக்கு சமமானவள் என்று எண்ணுகிறானோ அப்போதுதான் இளைஞர் உள்ளங்களிலே பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அடுத்தபடியாக இந்த இளைஞர்கள் எண்ணி பார்க்க வேண்டிய ஒன்று குறுக்கு வழியிலே சம்பாதிப்பதை அவமானமாக கருதுங்கள் குறுக்கு வழியிலே சம்பாதிப்பதை போல ஒரு அவமானமான செயல் இந்த உலகத்திலே எதுவுமே இருக்க முடியாது அந்த பணியிடத்தில் பணம் கேட்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்ன நியாயம் இருக்கிறது இன்னொன்னே நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் இப்படி வாங்குகின்ற இந்த பணத்தினால் உங்களுடைய இல்லற வாழ்க்கையிலே அமைதி நிலவ முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் நீங்கள் விலைக்கு வாங்கப்பட்ட விலை மகன்கள் ஆகவே ஒரு பெண்ணை காயப்படுத்தி அந்த பெண்ணினுடைய தகப்படை காயப்படுத்தி அந்த குடும்பத்தை காயப்படுத்தி அவள் இரத்தத்தை உறிஞ்சித்தான் இந்த பணத்தை நீங்கள் பெருகிட்டீர்கள் இப்படி செய்யப்பட்ட இந்த திருமணம் மகிழ்ச்சியாக இருக்குமா என்பதையும் நீங்கள் எண்ணி பார்க்க ஆக தான் பார்க்கப்பட்டிருக்கிறீர்கள் ஒழிக்க முடியாது ஒழிக்க முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆக்ட் இந்தியாவில் ஏற்றப்பட்டது அந்த சட்டம் எப்போ உதவுது தீயை வச்சு கொடுத்த போற பாருங்க தீய வச்சு கொடுத்துவதற்கு மாமனார் மாமியாரும் மாமனாரும் கணவனும் முடிவு செய்த நிலையில் தன்னை காப்பாற்றுவதற்காக அந்த பெண் கடைசியில போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சேர்றா அதுக்கு தான் அந்த சட்டம் உதவுது ஆக கிட்டத்தட்ட அவள் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு இனிமே அவனோடு சேர்ந்து வாழ்வதில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்த நிலையில் அந்த சமயத்தில் அவளை பாதுகாக்கின்ற ஒரு சட்டமாகத்தான் அது பயன்படுகிறதே தவிர வரதட்சணையை தடுக்கின்ற ஒரு சட்டமாக அது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சில ஊர்களில் ஊர் கட்டுப்பாடு வச்சு பார்த்தான் ஊர் கட்டுப்பாடு சொல்லிக்கிட்டா கொடுக்குறான் வரதட்சினே ஊர் கட்டுப்பாடு வைக்கிறதுக்கு எல்லாம் அண்டர் தான் நடக்குது பணம் கொடுத்த மாமனார் வெளியில சொல்ல போறாரு என் மகளுக்கு நான் பணம் கொடுத்தேன்னு சொன்னா கல்யாணமே நடக்காது எப்படி சொல்லுவார் அவரு ஊர் கட்டுப்பாடுக்குள்ளாம் அடங்குற பேய் அல்ல இது இது பெரிய பேய் இந்த பணப்பேய்களை நீங்கள் இவற்றின் மூலமாக எல்லாம் ஒழித்து விட முடியாது ஆக இளைஞர்கள் ஏனென்றால் இது ஒரு சமூக தீமை சோஷியல் ஈவில் சமூக தீமைகளை மன மூலமாக மூலமாகத்தான் மாற்ற முடியுமே தவிர சட்டங்களின் மூலமாக இவற்றை மாற்ற முடியாது இந்த அவலத்தை நீக்குவதற்கு அறிஞர்கள் ஆன்மீகவாதிகள் இலக்கியவாதிகள் இவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது இது ஒரு தீமை இது ஒரு கேவலம் இது ஒரு அவமானம் இது ஒரு சுரண்டல் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் இதில் சோர்வே அடையக்கூடாது ஏனென்றால் இது ஒரு பாவம் தான் என்ற உணர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் இல்லைன்னு விட்டுட்டோம் வைங்க இதையும் நியாயப்படுத்தி இதையும் இதுல வேற வழி இல்லை என்று இதையும் நியாயப்படுத்தி கொண்டு இன்னும் நிறைய இளைஞர்கள் வாங்க ஆரம்பிச்சுடுவார் ஆக இது ஒரு கேவலமானது ஒரு இழிவானது இது ஒரு அவமானது என்பதனை தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டே வருவோமே ஆனால் சில இளைஞர்களையாவது நம்மால் காப்பாற்ற முடியும் என்றால் அது நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி என்று நான் கருதுகிறேன்